சரி சொல்லு, நீ யாரையாவது கேலி பண்ணி கோவப்படுத்திருக்கியா?
எஸ், நண்பர்களை கேலி பண்ணி பார்க்கறது ரொம்ப ஜாலியா இருக்கும்.
சரி, அப்போ பெரியவங்களா?
எப்பயாவது பண்றதுண்டு.
பெரியவங்க கிட்ட எப்பவும் மரியாதையோட நடந்துக்கணும். சில சமயம் யாராவது உங்களை விட வித்தியாசமா நினைச்சாலோ இல்ல நடந்துக்கிட்டாலோ அவங்க தப்பானவங்கன்னு அர்த்தம் கிடையாது. பெரியவங்கள மரியாதையோட நடத்தும் போது இந்த உலகம் வாழறதுக்கு சிறந்த இடமா இருக்கும். நாம அவங்க சொல்ற வார்த்தையை கேட்டு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்.
என்னை மன்னிச்சிடு, நான் இதை நினைவுல வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல விடு. நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு ராஜா இத அதிர்ஷ்டம் இல்லாத மனுஷன் கிட்ட இருந்து ஒரு பாடம் தெரிஞ்சுக்கிறாரு.
பிறரை மதித்தல். வெகு நாட்களுக்கு முன்பு ஒரு கிராமத்தில் அதிர்ஷ்டம் இல்லாதவர் என்று கருதப்பட்ட ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். உள்ள வாங்க, அவர் வரத நீங்க பாக்கலையா? துரதிர்ஷ்டம் பிடிச்சவரு. காலையில அவர் முகத்துல முழிச்சா எல்லாமே தப்பாயிடும்.
ஆமா ஆமா, சரிதான். சரி சரி, வா, நம்ம உள்ள போலாம்.
அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எல்லாருமே மோசமா நடந்துக்கிறாங்களே. தப்பு என்னோடது ஒண்ணும் இல்லையே.
துரதிர்ஷ்டம் பிடித்த அந்த மனிதனை பற்றிய செய்தி ராஜாவுக்கு எட்டியது.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மனுஷனை பார்த்தாலே எப்படி துரதிர்ஷ்டம் வரும்? நான் இதை சோதிச்சு பார்க்கணும். காவலர்களே, நீங்க உடனடியா அவரை கூட்டிட்டு வாங்க, போங்க.
அந்த மனிதர் ராஜாவுக்கு முன் அழைத்து வரப்பட்டார்.
காவலனே, அவரை பத்திரமா பாத்துக்க. அவர் நம்மளுடைய விருந்தினர். மனிதா, நீ சௌகரியமா இருந்துக்க. நாளைக்கு காலையில நாம ரெண்டு பேரும் சந்திக்கலாம். என்னோட தலைவிதி எங்க போய் முடியும்னு நாளைக்கு தெரிஞ்சிரும்.
மறுநாள் காலை ராஜா எழுந்து நேராக துரதிர்ஷ்டம் பிடித்த மனிதர் இருந்த அறைக்கு சென்றார்.
வணக்கம் அரசே. வணக்கம்.
ராஜா அங்கிருந்து புறப்பட்டு தோட்டத்திற்கு உலாவ சென்றார்.
ஆ! அட கடவுளே, என்னோட கால் அடிபட்டு ரத்தம் வருது.
பிறகு பிற்பகலில் ராஜா சாப்பிடுவதற்காக உட்கார்ந்திருந்தார். அப்போது சமையல்காரர் அவரிடம் வந்து கூறினார்.
மன்னிக்கணும் மகாராஜா, பல்லி ஒண்ணு சாப்பாட்டுல விழுந்துடுச்சு. கொஞ்ச நேரம் காத்துருங்க, உங்களுக்காக நாங்க மறுபடியும் சமைக்கிறோம்.
என்னோட நாள் முழுக்க வீணா போயிடுச்சு. முதல்ல கால்ல அடிபட்டது, இப்ப பட்டினி இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன கொடுமை இது! உண்மையிலேயே அவன் அதிர்ஷ்டம் இல்லாதவன் தான். அவன் உயிரோட இருந்தா அவனை பாக்குறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா துரதிர்ஷ்டம் தான் ஏற்படும். அதனால அவன் இனிமே உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நான் கட்டளையிடுறேன். காவலாளிகளே, நாளைக்கு அவனை தூக்குல போடுங்க.
காவலன் அவரிடம் மரண தண்டனை பற்றிய செய்தியை கூறினான்.
இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என்ன ராஜா கிட்ட கூட்டிட்டு போங்க, அவரை பார்க்கணும்.
காவலன் அவரை ராஜாவிடம் அழைத்து சென்றான்.
வணக்கம் அரசே. என்ன சொல்ல வந்தியோ அதை சீக்கிரம் சொல்லு, நேரம் இல்ல. அரசே, என்ன பாக்குற எல்லாரும் நான் துரதிருஷ்டசாலின்னு சொல்றாங்க. நான் காலையில உங்களுடைய முகத்தை பார்த்தேன். இப்போ எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்க போகுது. அப்ப நான் உங்களை என்னன்னு சொல்றது? நீங்களும் துரதிருஷ்டசாலியா? அவர் சொல்றது சரிதான். நான் எந்த அளவுக்கு முட்டாளா இருந்திருக்கேன்னு இப்பதான் புரியுது. நான் ஒரு ராஜாவா அவரை நல்லா நடத்தி இருக்கணும். நான் உங்களை விடுதலை செய்யறேன். நீங்க இன்னிலிருந்து சுதந்திர பறவை, எங்க வேணும்னாலும் போகலாம். ரொம்ப நன்றி அரசே, நான் வரேன்.
கம்ஃபர்டபிள் சௌகரியம். லிசார்ட் பல்லி. டெத் சென்டென்ஸ் மரண தண்டனை.